வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் வெளிநாட்டில் தொழில் செய்ய அல்லது வெளிநாட்டில் வேலை கிடைக்க யாருக்கு யோகம் உண்டு என்ற தலைப்பில் இதை காண்கின்றோம். முதலில் மூன்று ராசிகளை எடுத்துக்கொள்ளலாம். கடகராசி, விருச்சக ராசி, மீனராசி. இந்த மூன்று பேருக்கும் வெளிநாட்டில் வேலை செய்ய யோகம் உண்டு. அடுத்தது அவருடைய பிறந்த தேதி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது தேதிகளிலோ அல்லது தேதி மாதம் வருடம் கூட்டி வருகின்ற எண் ரெண்டு என்று வந்தால் அவர்களுக்கும் அந்த யோகம் உண்டு. அடுத்து பத்தாம் இடம், லக்கணத்திலிருந்து எண்ணும் பொழுது அதனுடைய பத்தாவது இடத்தில் சந்திரன் இருந்தாலோ அல்லது சந்திரன் பார்த்தாலோ அவர்களுக்கு இந்த யோகம் உண்டு. அடுத்து எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் மிகவும் நல்லது. அந்த வெற்றிடத்தை சுக்கிரனோ குருவோ பார்வையிட்டால் மிகவும் நல்லது. ஆகவே வெளிநாட்டில் தொழில் செய்ய அல்லது வேலை செய்ய இருக்க வேண்டிய முக்கியமான அமைப்புகள் இரண்டாம் நம்பர், விதி எண்ணோ பிறவி எண்ணோ, அதாவது தேதி மட்டும் கூட்டி வந்த எண் அல்லது தேதி மாதம் வருடம் கூட்டி வந்த எண் இரண்டு. அடுத்து லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன். அடுத்தது கடகராசி, விருச்சகராசி, மீனராசி. அடுத்து பன்னிரெண்டாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் இருந்து அவற்றை குருவோ சுக்கிரனோ பார்த்தால் அவருக்கு வெளிநாடு சென்று சம்பாதிக்கும் யோகம் கிடைக்கும். அது தொழிலாகவும் இருக்கலாம் அல்லது வேலை செய்து பிழைக்கும் யோகமாகவும் இருக்கலாம். நண்பர்களே, பல யோகங்கள் இருந்தாலும் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கு பல அமைப்புகள் இருந்தாலும் முக்கியமான அமைப்புகள் இது இருக்க வேண்டும். இது இருக்கும் பொழுதுதான் மற்ற அமைப்புகள் எப்படி இருக்கின்றன என்று பார்க்கலாம். அதைவிட முக்கியமானது, அப்படி வெளிநாடு செல்லும் சமயத்திற்கு அதனுடைய தசாபுத்திகளும் சரியாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு சந்திர திசையில் பெரும்பாலும் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. ஆகவே நண்பர்களே, இந்த யோகங்கள் உங்களுக்கு இருக்கின்றதா என்பதை பார்த்து அல்லது வெளிநாடு சென்றவர்களுக்கு இந்த யோக அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.